உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட நல்லோர் அனைவருக்கும் நன்றிகள் பல. தொடர்ந்து இன்றைய நாளினுடைய நோக்கம் குறித்தும் இந்த நிகழ்வினை நாங்கள் ஏற்பாடு செய்ததற்கான காரணங்கள் குறித்தும் நாமக்கல் நாடாளுமன்றத்தினுடைய தேவைகள் குறித்தும் மிக குறுகிய நேரத்தில் நமக்கு கருத்துரை வழங்குவதற்காக எங்கள் தமிழ்ச் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பசுமை Thellai Sivakumar ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தமிழக அரசினுடைய பசுமை நாயகன் விருதினை பெற்ற மிகச்சிறந்த சமூக சேவையாளர் Thellai Sivakumar அவர்கள்.
சாதலும் தமிழ் பயின்று சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற யாழ்ப்பாணத்து கவிஞனை மனதில் நினைத்து இந்த நேரத்திலே வணங்கி நாமக்கல் தமிழ்ச்சங்கம் முன்னெடுத்திருக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு, தேர்தல் நடைமுறை விதிகளில் இல்லாத ஒரு புதிய கோணத்திலே, புதிய சிந்தனையிலே ஐரோப்பா நாடுகளிலே, அமெரிக்க நாடுகளிலே, இதுபோன்ற மேலை நாடுகளிலே இது போன்ற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை, ஒரு நாகரிகமான அரசியலை நாமக்கல்லில் முன்னெடுக்க வேண்டும் என்று நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் இந்த நிகழ்விற்கான அனுமதியை தமிழக அரசிலே பெற்று, தேர்தல் ஆணையத்திலே பெற்று சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கின்ற அனைத்து தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும், புரவலர்கள், காப்பாளர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனதார வாழ்த்தி வணங்கி, இந்த நாள் நாமக்கல்லில் ஒரு சிறப்புமிக்க நாள். எண்ணியவன் உறங்கிவிடலாம், எண்ணங்கள் உறங்கிடாது. விதைத்தவன் உறங்கிவிடலாம், விதைகள் உறங்கிடாது என்று நம்மாழ்வார் அவர்கள் எங்கு சென்றாலும் சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே எண்ணங்கள் தான் வாழ்க்கையாக மாறுகிறது. நாம் என்ன எண்ணங்களை அந்த மண்ணிலே விதைக்கின்றோமோ அது விருட்சமாக நாளை உருவெடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த அரங்கத்திலே, இன்றைக்கு நல அரங்கத்திலே நாமக்கலுக்கு வருங்காலத்திலே ஐந்து ஆண்டுகளில் என்னென்ன திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த வேட்பாளராக ஜனநாயக கடமை ஆற்ற இருக்கின்ற வேட்பாளர்களை அழைத்து அவர்கள் வாக்குறுதியாக இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் நலமாக, ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, மரியாதையாக வாழ்வதற்கு என்னென்ன காரியங்களை முன்னெடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் பேச வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு நாடுகளில் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் இதுபோன்று நிகழ்வு இல்லை. இதை முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தமிழ்ச்சங்க தலைவர் போராடி, செயலர் அவர்கள், நமது தமிழ்ச்சங்கத்துடைய செயலர் நாராயணமூர்த்தி அவர்கள் இதற்காக கடுமையாக உழைத்து, அதேபோன்று கிங் கலை அவர்களும் கடுமையான போராடி மாவட்ட ஆட்சியரிடத்தில் இதை பேசி, பல்வேறு அரசியல் அதிகாரிகளிடத்தில் இதை பற்றி விளக்கி பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.
ஏன் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும், என்ன தாக்கம், இதனால் தமிழ்ச்சங்கத்திற்கு என்ன லாபம் என்றெல்லாம் ஒவ்வொரு சில பேர் என்னிடத்திலே கேட்டார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒற்றை வரியில் ஒரே வார்த்தை என்னவென்றால், இது மண்ணினுடைய வளர்ச்சி சார்ந்தது, மக்களினுடைய வளர்ச்சி சார்ந்தது. இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற மக்கள் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். அதைத்தான் கலாம் ஐயா அவர்கள் புறா என்ற ஒரு திட்டத்திலே அருமையாக அறிவித்தார்கள். Providing urban facilities in rural areas என்று சொன்னார்கள். நகரத்தில் இருக்கக்கூடிய வசதிகள் அனைத்தும் கிராமத்தில் கிடைக்கப்பட வேண்டும். அப்படி கிராமத்தில் கிடைக்கின்ற பொழுது அந்த கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே செல்ல மாட்டார்கள். அந்த கிராமத்தில் இருக்கின்ற தண்ணீர் அந்த கிராமத்திலே தங்க வேண்டும். அந்த கிராமத்தில் இருக்கின்ற தண்ணீர் அந்த கிராமத்தில் தங்குகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் அந்த மண்ணை விட்டு வெளியேற மாட்டார்கள். அங்கு ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனம் உருவாகிவிடும், பால் வளம் கூடும், அங்கு இருக்கின்ற மக்களுடைய விவசாயம் மேம்படும், அங்கு சமூக பொருளாதார நிலை மேம்படும். ஆகவே இந்தியா என்பது ஏதோ நகரங்களில் வாழ்கின்ற நாடு அல்ல. பாம்பே, டெல்லி, பெங்களூர், சென்னை போன்ற நகரங்களில் வாழுகின்ற நாடு அல்ல. இந்தியா என்பது முழுக்க முழுக்க ஆறு லட்சம் கிராமங்களை உள்ளடக்கியது. ஆகவே இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்று மகாத்மா காந்தி அவர்கள் அறிவித்தார்கள். ஆகவே கிராம வளர்ச்சி என்பதுதான் இந்த தேசத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி. இந்த தேசத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை நாம் மேன்மையடைய வேண்டும் என்றால் சாதாரண கிராமத்தில் இருக்கின்ற விளிம்பு நிலையில் இருக்கின்ற சாதாரண மக்களுடைய, எளிய மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் உண்மையான ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் எல்லாம் போராடி இந்த நாடை ஜனநாயக நாடாக அறிவித்தார்கள். மேற்கத்திய ஜனநாயகம் என்பது ஒரு மாதிரியாக இருக்கின்றது, ஐரோப்பிய ஜனநாயகம் ஒரு மாதிரியாக இருக்கின்றது, ரஷ்ய ஜனநாயகம் ஒரு மாதிரியாக இருக்கின்றது. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற ஜனநாயகம் இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோடியை உலக வங்கியிலே கொண்டு வந்து நாம் கொட்டியிருக்கின்றோம். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளை தாண்டி விட்டோம். பல்லாயிரக்கணக்கான கோடியை வந்து வளர்ச்சிக்காக கொட்டியிருக்கின்றோம். பல்வேறு விதமான திட்டங்களை தீட்டியிருக்கின்றோம். செயல்படுத்துகின்ற அதிகாரிகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார்கள். வளர்ச்சி ஏற்பட்டு விட்டதா? வறுமை முற்றிலும் அழிந்து விட்டதா? அனைவரும் கல்வி அறிவுகள் பெற்றுவிட்டார்களா? அனைவருக்கும் குடிநீர், சுகாதாரமான சுத்தம் சுத்தமான குடிநீர் கிடைத்து விட்டதா? அனைவருக்கும் உணவு கிடைத்து விட்டதா என்றால் ஒரு கேள்விக்குறிதான். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் கூட இப்படி ஒரு ஜனநாயக நாட்டிலே இவ்வளவு திட்டங்களை போட்டு இத்தனை ஆயிரம் லட்சம் கோடி பணத்தை கொண்டு வந்து கொட்டியும் கூட இன்னும் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் என்ன காரணம் என்று பல்வேறு சமூக ஆர்வ ஆர்வலர்கள், சமூக சமூகவியலாளர்கள் எல்லாம் ஆராய்ந்த போது திட்டங்கள் தீட்டப்படுவது மக்களிடமிருந்து தீட்டப்படுவதில்லை. தீட்டப்படுகின்ற திட்டங்கள் அனைத்தும் மேலிருந்து கீழாக வருகின்றது. டெல்லியிலே தீட்டப்படுகின்ற திட்டம் சென்னைக்கு வருகின்றது, சென்னையிலிருந்து திட்டமானது மாவட்டத்திற்கு வருகிறது, மாவட்டத்திலிருந்து அந்த கிராமத்துக்கு செல்கிறது. அந்த திட்டம் அதுபோன்று நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அந்த திட்டத்திலே மக்கள் பங்கேற்பதில்லை. செயல்படுத்த அதிகாரிகள் செயல்படுத்துகிறார்கள். ஆகவே அரசாங்கம் என்பது, ஜனநாயகம் என்பது யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் தான் ஜனநாயகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உண்மையான ஜனநாயகம் என்பது மக்களுக்காக, மக்களால், மக்களால் உருவாக்கப்படுவதுதான் உண்மையான ஜனநாயகம். அதைத்தான் Abraham Lincoln of the people, by the people, for the people என்று சொன்னார்கள். மக்களுக்காக, மக்களே, மக்களால் உருவாக்கப்பட்டதுதான் மக்களாட்சி. அந்த மக்களாட்சியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் மக்களிடத்திலே கேட்டு திட்டங்களை தீட்டப்பட வேண்டும். அந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்களை கேட்டு, அந்த மக்கள் அந்த ஊரிலே அறுபது ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள், எண்பது ஆண்டுகள் அந்த மண்ணோடும் இந்த மக்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை கேட்டு மழை காலத்திலே தண்ணீர் எங்கே வரும், எங்கே தண்ணீர் சென்று சேரும், எங்கே ஓடை புறம்போக்கு இருக்கின்றது, வரத்துவாரி எங்கே இருக்கின்றது, நீரை எப்படி இங்கு தேக்கலாம், இங்கு கால்நடை வளத்தை எப்படி கூட்டலாம், நமது முன்னோர்கள் ஆரோக்கியமாக நூறு ஆண்டுகள் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்களே, எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை எங்கு சென்று கேட்க வேண்டும் என்றால் ஒரு ஏசி அறையிலே டெல்லியிலே சென்னையிலே அமர்ந்து பேசும் திட்டவது திட்டங்கள் தீட்டுவது அல்ல. அந்த கிராமத்தில் இருக்கின்ற அந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களிடத்திலே கேட்டு திட்டங்களை தீட்டப்பட வேண்டும். அதைத்தான் பாட்டம் அப் அப்ரோச் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் மேலை நாடுகள் எல்லாம் பல்வேறு விதமான திட்டங்களை தீட்டி வளர்ந்த நாடுகளாக உருவெடுத்திருக்கிறார்கள். ஆகவே நாம் வளர்ந்த நாடாக, வல்லரசு நாடாக, நல்லரசு நாடாக நாம் உருவாக வேண்டும் என்றால் இதுபோன்று அரசியல் தலைவர்கள் எல்லாம் முன்னின்று அவர்கள் தீட்டுகின்ற திட்டங்கள் இந்த மக்களிடத்திலே சென்று மக்களிடத்திலே அமர்ந்து அவர்களோடு சிந்தித்து அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை சென்று பாராளுமன்றத்திலே பேசி அதற்கான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் நாமக்கலுக்கு என்பதற்காகத்தான் இந்த தமிழ்ச்சங்கமானது இன்றைக்கு ஒரு இது போன்ற ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கின்றது. அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த நிகழ்விற்கு வருவார்களா வரமாட்டார்களா என்றெல்லாம் நேற்று மதியம் நாராயணமூர்த்தி அவர்களும் கலை அவர்களும் என்னிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள். தலைவர் அவர்கள் எப்படியாவது நடத்திவிட வேண்டும், இந்த நிகழ்வை பதிவு செய்துவிட வேண்டும். நாமக்கல் குறிப்பாக நாற்பது பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதியில் இருக்கின்றது, நாமக்கல்லில் இதை நடத்தியாக வேண்டும் என்று அவருக்கு ஒரு மிகப்பெரிய தாகம்.
நாங்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக சட்டமன்றங்களை உறுப்பினர்களை அழைத்து நாங்கள் ரோட்டரி சங்கத்திலே இது போன்ற நிகழ்வை நாங்கள் பேசியிருக்கிறோம். அப்போதெல்லாம் இது போன்ற கடுமையான நிபந்தனைகள் இல்லை. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் முனைப்போடு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றது, உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எப்படியாவது நடத்தியாக வேண்டும் என்றெல்லாம் நேற்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அரங்கம் நிறைந்ததாக இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், இங்கு வந்திருக்கின்ற தாய்மார்கள், சமூக ஆர்வலர்கள், சங்கங்களுடைய பொறுப்பாளர்கள், குறிப்பாக ரோட்டரி, லயன்ஸ், ஜேசிஸ், அபெக்ஸ் நிறுவனம், வணிகர் சங்க அமைப்புகள், பல்வேறு சேவை அமைப்புகள் எல்லாம் இங்கு வருகை தந்தது நல்லது ஒரு மாற்றத்திற்கான துவக்கம் நாமக்கல்லில் உருவாக்கிறது. அதைத்தான் அன்பான பெரியோர்களே, நமது திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ராஜாஜி தலைமையிலே அவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதே, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாவரும் சேருவீர் என்று வழிநடுக அவர் பாடிக்கொண்டு அந்த பாடிய பாடல்தான் இந்தியாவை தென்னகத்தை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தது. அவர் பாடிய அந்த வழிநடுக அந்த சுதந்திர போராட்ட பாடல்தான் தென்னகத்திலே இப்படி ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது, ராஜாஜி தலைமையிலே ஒரு உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தென்னகத்தை அனைவருமே உற்று நோக்கினார்கள். அதே போன்று நாமக்கல்லிலே இன்றைக்கு துவங்கி இருக்கின்ற இந்த ஜனநாயக திருவிழாவானது இன்றைக்கு இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு மாற்றத்தை நிச்சயம் நிகழ்த்தும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல் இதயங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து.